வருங்கால அரசு அதிகாரி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TNPSC AI stop.
இன்னைக்கு என்ன கிளாஸ் பார்க்க போறோம்னா இந்திய அரசியலமைப்பு. ஏன்னா அரசியலமைப்புல இருந்து அதிகமான கேள்விகள் கேக்குறாங்க.
அதனால தொடர்ந்து என்ன ஃபாலோ பண்ணுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்.
நமக்கு அரசியலமைப்புல மொத்தம் 25 பகுதி இருக்குதுங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் அதற்கான ஆர்டிக்கிளும் என்ன இருக்குன்னு இன்னைக்கு பாத்தரலாம். ஆர்டிக்கிள் 1ல இருந்து 4 வரைக்கும் பகுதி 1 பத்தி சொல்லுதுங்க. வாங்க பார்க்கலாம். ஆர்டிக்கிள் 1, இந்திய மாநிலங்கள் அதன் எல்லைகள். இப்போ 28 மாநிலங்கள் என்று 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குதுங்க. ஆர்டிக்கிள் 2, புதிய மாநிலங்கள் சேர்க்கலாம் அல்லது உருவாக்கலாங்க, அதை பத்தி சொல்லுதுங்க. ஆர்டிக்கிள் 3, புதிய மாநிலங்கள் உருவாக்கலாம், இப்போ உள்ள பரப்பு, எல்லை இவற்றின் பெயர் மாற்றம் பத்தி சொல்லுதுங்க. ஆர்டிக்கிள் 4, ஆர்டிக்கிள் 2 மற்றும் 3, அப்புறம் அட்டவணை 1 மற்றும் 4, இதுல மாற்றம் கொண்டு வரத பத்தி சொல்லுதுங்க.
ஏதாவது புதிய மாநிலம் உருவாக்க, பெயர் மாத்த பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்குதுங்க. அதுவும் சாதாரண பெரும்பான்மை இருந்தாலே போதுங்க.
இன்னைக்கு பகுதி 1 முடிஞ்சுது. அடுத்தடுத்த வீடியோல ஒவ்வொரு பகுதியா பார்க்கலாம். நீங்க நினைக்கிற அளவுக்கு கஷ்டம்லாம் இல்லைங்க. இது போன்ற வீடியோ வேணும்னா உங்கள் TNPSC AI staff சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு TNPSC படிக்கிற உங்க நண்பர்களுக்கு டேக் பண்ணி விடுங்க. நன்றி.